பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்கு அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஒரு ப்ரெஸ் மீட்டு. அந்த ப்ரெஸ் மீட் முடிந்ததும் நியூஸ் கார்டுகளில் மீடியாவில் வந்த செய்தி ஹைலைட் பண்ணப்பட்ட விஷயம் என்னென்னா, கோயம்புத்தூருடைய சூட்டை 2-3 டிகிரிகளுக்கு உயர்த்திருச்சு திராவிட ஆட்சிகளுடைய இதுதான் விடியலா அப்படின்ற மாதிரி சொன்னது.
ம். உயர்த்திட்டாச்சு திராவிட கட்சிகள்.
இப்போ கோயம்புத்தூரை சூடாக்கி விட்டார்களா?
ம்.
அப்புறம் தொழில்துறை அமைச்சர் வந்து சொன்னார், இன்னும் அடுப்பே பற்ற வைக்கல, அதுக்குள்ளே சுடுது சுடுதுங்கிறானே, ஒரு மட்டன் பிரியாணி ரேஞ்சுக்கே அவங்க டீல் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு டிஷ்ஷாவே பார்க்குறாங்க.
ம். ஒரு டிஸ்ஸு.
ஆனால் அது இந்த இன்டர்வியூக்குள்ள பேசி இருக்கக்கூடிய பல மற்ற விஷயங்களை பார்க்கும்போது தான் கோயம்புத்தூரில் உண்மையிலேயே சூடு ரொம்ப ஜாஸ்தி தானோ அப்படின்னு சந்தேகப்படும் அளவுக்கு இருக்கிறது.
ம்.
அன்புமணி இப்போ வரைக்கும் தான் ஒரு யூத்து அப்படின்னு ஒரு இமேஜையாவது மெயின்டைன் பண்ணிட்டு சிவனேன்னு சுத்திட்டு இருக்கார்.
ம்.
நிருபர் ஒருவர் சௌமியா அன்புமணிக்கு சீட்டை மாத்தி கொடுத்துருக்காங்களே, இது வாரிசு அரசியலில் வராதுங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை தூக்கி போட்டா, அதை நீங்க அவங்க கட்சியில கேளுங்க, வாரிசு அரசியலை பாஜக எதிர்க்கிறது பாமக எதிர்க்கிறதா இல்லையான்னு தெரியல, அவங்ககிட்ட கேளுங்கன்னா சிம்பிள், அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவாங்க.
ம். ம். ம்.
அதுல வந்து கிராஸ் எக்ஸாமின் பண்ற அளவுக்குலாம் நம்ம நிருபர்களுக்கு இது கிடையாதுன்னு பவுசு கிடையாது.
ம்.
அதனால அது. ஆனால் அண்ணாமலை செஞ்ச வேலை, சௌமியா அன்புமணியை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ம். அவங்க யார் தெரியுமா? அப்படின்னா
பசுமை இயக்கம் நடத்தி, பசுமை தாயகம்னு பண்றாங்கல்ல, அவங்க சொல்ல தெரியல, பசுமை இயக்கம் நடத்திட்டு வராங்க.
அதான். ம்.
அவங்க என்ன 15 வயசுல வந்தாங்களா, 20 வயசுல வந்தாங்களா, 25 வயசுல தான் வந்தாங்களா, அட 50 வயசுல தான் வந்தாங்களான்னு 50 தொட்ட உடனே பக்கத்துல இருந்த வானதிக்கு ரைட்டு இவன் வில்லங்கமான ஏரியாவுக்கு போறான்.
ம். ம். நம்ம வேற 53ல இருக்கோமே அப்படின்னு.
50 வயசுல கூட வரலைங்க, அவங்களுக்கு பேத்தி எடுத்து அந்த பேத்திக்கு மக உழந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு அடுக்கிக்கிட்டே போறாப்புல.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு ராமதாஸ் மனைவியே சௌமியான்னு இந்த ஆள் நினைச்சிருப்பதற்கான வாய்ப்பு அதிகம்.
ம்.
பேத்தி எடுத்துட்டாங்கிற வரைக்கும் உண்மை, பேத்திக்கு பேத்தி எடுத்தாச்சு அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொல்றதெல்லாம் பார்த்தா
சரஸ்வதி அம்மால சொல்றாப்புல.
இதை போய் நீங்க வாரிசுன்னு சொல்லலாமா?
ம்.
சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க என்ன வந்தோடனே 24 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 30 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 35 வயசுல சீட்டு கேட்டாங்களா, இல்ல 50 வயசுல தான் சீட்டு கேட்டாங்க? அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா அதன் பிறகு அரசியலுக்கு வந்தார். இன்னைக்கு அவருடைய அடையாளத்தை தயவு செஞ்சு இந்த வாதி அரசியல்.
இப்போ இன்றைக்கு இந்த நியூஸ் பார்க்கும்போது அவங்களுடைய ரியாக்ஷன் இருக்குல்ல, வானதியுடைய ரியாக்ஷன், உருட்டுற ஓலாவையெல்லாம் பார்க்கும்போது கந்தர்வக்கோட்டை சமஸ்தானமே ஆடி போயிருச்சுங்கிற மாதிரியான ஒரு ரியாக்ஷன். அந்த ரியாக்ஷனுக்கும் அடுத்து ஒரு கன்ஃபெஷன் பேஜ், கார்பரேட் ஸ்டோரிஸ் ஒன்று சுத்திட்டு இருந்துச்சு ட்விட்டர்ல.
ஆமாம். ம்.
ரெண்டையும் அடுத்தடுத்து பார்க்கும்போது வானதியுடைய ரியாக்ஷனையும் இந்த கன்ஃபெஷன் ஸ்டோரிக்கான ரியாக்ஷனும் ஒரே மாதிரி இருக்கும். இல்லை இவங்க எழுதுறதே எப்படின்னா அவனுங்க அப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காகவே ஸ்க்ரூ டிரைவர் கதைகளை எல்லாம் எழுதி அதை ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியுடைய கன்ஃபெஷன் பேஜில் கொண்டு போய் போடுறத ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு இருக்காங்க. இதை படிக்கும்போது நமக்கெல்லாம் என்ன ரியாக்ஷன் இருக்கோ இதே ரியாக்ஷன் தான் வானதி அக்காவுக்கு.
இது கம்பெனியா? ம்.
ஆனால் வானதி அக்காவுக்கு சிரிப்பு அடக்க முடியாது. நீங்கள் ஆரம்ப காலத்தில் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்கோம், அவங்களே வந்து சிரிச்சு விடுவாங்க பாஜக பற்றி.
ட்ரோல், செல்ஃப் ட்ரோல். ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அண்ணாமலை பேசும்போது கரெக்டு தானே நான் பேசுறது அப்படிங்கிறது.
அது முன்னாடிலாம் வந்து கருநாகராஜ் இந்த இடத்துல இருப்பாப்புல, ஒரு ரைட் சைடு.
ம் ம்
அவர் வந்து ஆமாம் ஆமாம் மாப்பிள்ள. இவங்க வந்து கொஞ்சம் இவனை காட்டிலும் சீனியர் இல்லையா, அதனால வந்து இவனுக்கு கண்டுக்கிறது இல்லை, எப்படி தரையை பார்க்கறது, இல்லைன்னா அங்கிட்டு பார்த்துறது. இவன் மூஞ்சிய மூஞ்சிய பார்க்கறது, பக்கத்தில் இருக்க ஊ சொன்னாதான் அவன் போய் வருது இவனுக்கு.
ஊ கொட்டுவாங்க, ஊ கொட்டினாதான் அடுத்த பொய் வரும். கடைசியில நீ பேசு மகனே, இன்னைக்கு உன்னை மட்டன் போட போறாங்கிற மாதிரி அந்த அக்கா சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இன்னொன்னு, நாங்க வந்து கோட்டா சிஸ்டத்துல வரல,
வேலு வந்தாரா?
தகர டப்பாவோட
குப்புசாமி ஐயர் மானா நீயே ஏண்டா?
பிஎஸ்சி காலேஜுக்கு சிங்கை ராமச்சந்திரன் வந்து எம்எல்ஏ கோட்டால வந்தா அப்படியா.
ம்
சிங்கை கோவிந்தராஜ் வந்து எம்எல்ஏ இல்லையா, அந்த எம்எல்ஏ கோட்டால வந்துட்டாப்புல.
ம்
நான் வந்து தகர டப்பாவோட எங்கள் அப்பா வேட்டி கட்டி இருந்தாரு, நான் பேண்ட்டு போட்டிருந்தேன்.
ம் ம்
அந்த கதையெல்லாம் நான் கேட்கல. 76 ஏக்கரா சொந்த நிலம் இருக்கு.
ம் ம்
76 ஏக்கரா வச்சிருந்தா அது பேர் டி பண்ணையார் இல்லையா?
ம். ஆமாம்.
கரூர்ல 76 ஏக்கராக்கு நிலம் இருக்கான்.
உன் தாய் மாமன் தமிழ்நாட்டிலே பெரிய பஸ்ஸு கட்டுற கம்பெனியோட ஓனரு.
ம்
நீ யார்கிட்ட கதை சொல்லிட்டு இருக்க?
அத்தனையும் வச்சுக்கிட்டு நீ தகர டப்பாவோட வந்திருக்கீன்னா நீ எப்பேற்பட்ட பிசினாரியா இருப்ப.
3 பஸ்ஸு மாதிரி வந்திருக்க கோயம்புத்தூருக்கு. அது சொன்னதே தானே, 3 பஸ்ஸு.
கொட்டாம்பட்டியில மில்லு இல்லாமலா கொக்காமவனே இந்த ஊருக்கு வந்தேங்கிற மாதிரி, அதுவும் பிஹெச்சியில தான் படிப்பேன்னு தகர டப்பாவோட வந்தாங்களா.
ம்
இந்த கதையெல்லாம் கேட்பாங்க தமிழ்நாட்டில் உட்காந்து சொல்லு அப்படின்னு
ம். அதில் வந்து இந்த ஊர் செட் ஆகுமான்னு பீலமேட்டில் 2002 வந்து கேட்டாராம் இவர்.
இவங்க அப்பாட்ட.
ம்
அப்புறம் போட்டு அடிச்சாங்க. சுங்கை கோவிந்தராஜன் செத்தப்ப இவர் பையனுக்கு வயசு 11, அப்போ எங்கடா எம்எல்ஏ கோட்டா அப்படின்னு போய் admk ஒரு பக்கம் போட்டு மிதிக்கிறாங்க.
ம் ம்.
இதில் இந்த கோட்டாங்கிற வார்த்தையை தொடர்ச்சியாக வந்து அப்யூஸ் பண்ணுவதை ஒரு வேலையாகவே வச்சிருக்காங்க.
அதான் இடஒதுக்கீடு இவங்களுக்கு இடஒதுக்கீடு மேலே தான். அதுக்கு எதிரான மனநிலையை தான் வந்து இப்படியா வன்மத்தை இறக்குறது அப்பப்போ வாய்ப்பு கிடைக்கிற மாதிரிலாம்.
இப்போ தகர டப்பால நான் வந்தேன், தகர டப்பாவோட வந்தேன், எதுவுமே இல்லாமல் வந்தேன்னா இதே மாதிரி வந்த ஒருத்தரை தான் திருட்டு ரயில்னு ஓட்டுறானுங்க இவனுங்க.
ம்
அது என்னடா நீயும் உங்க ஒப்பனும் கட்டுன வேட்டியோட கோயம்புத்தூருக்கு படிக்க வந்தா அதுக்கு ஊரே கைதட்டணும்.
ம்.
இதுல இருந்து 100 50 80 வருஷம்
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சேலம் போனவரை வந்து சென்னைக்கு வந்தாருன்னு சொல்லி ஒருத்தி சொல்லுவாளா, அதை இன்னைக்கு வரைக்கும் இவங்க திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பாங்களாம்.
என்னங்க ஏதாவது ஒரு பக்கம் பேசணும்.
ம்.
ஒண்ணுமே இல்லாம சென்னைக்கு வந்தாருன்னா எம்ஜிஆர் அப்படித்தான் வந்தாரு.
ஆமாம்.
இதுக்காக அவர் யாராவது ஓட்டுவாங்களா?
ம்
ஒண்ணுமே இல்லாம வந்து இந்த மாநிலத்தையே ஆள்ற அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ஆகி முதலமைச்சர் ஆனார்னா அதுதான்டா பெரிய விஷயம்.
ம்
ஜமீன் பரம்பரைகள்ல பிறந்து உன்ன மாதிரி 76 ஏக்கரா நிலபுலன் வச்சவங்க ஒருத்தன் வந்து அப்படி ஜெயிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் என்ன இதுன்னா ரொம்ப ரொம்ப எளிய பின்னணியில் வந்து நாட்டையே ஆண்டு விட்டார்கள்ங்கிறதான் அவர்களுக்கான பெருமை.
ஆமாம்.
அது ஒன்றும் நீ தகரடப்பாவோட வந்து உயர்ந்திருந்தீங்கன்னா அதில் ஒன்றும் தப்பு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அது உண்மை கிடையாது.
ம் ம் நீ பண்ணுறது என்ன? இன்னொன்று, நீ ஐபிஎஸ் கோட்டாவில் வந்து உன்னுடைய கோட்டா லிஸ்ட்டே வெளியே போட்டாங்க. நீயே ஓபிசி இதில் தான் உள்ளே போயிருக்கு.
ரிசர்வேஷனை அது அனுபவிச்சு தான் உள்ள வர்ற.
இது என்ன அப்புறம் கோட்டா நோட்டாமல் அப்புறம் என்னத்தை நோட்டின நீ?
இல்லை, கோட்டாங்கிற வார்த்தையே இளைஞர்கள் மத்தியில, மக்கள் மத்தியில அது வந்து ஒரு கீழ்மை, அதை அனுபவிப்பதுங்கிறது வந்து அசிங்கம்.
ம் இது அதான், இது ஒரு மேல் சாதி மனநிலை, ஒரு ஒரு பார்ப்பனிய மனநிலையை இவங்க வந்து உள்வாங்கிறது.
அதுவும் அறிவுகட்ட மனநிலை.
அதான்
ஓபிசியில இருந்துட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு எஸ்சி மட்டும்தான் ஏதோ கோட்டாவை அனுபவிக்கிற மாதிரியான ஒரு கதை பேசுறது இருக்குல்ல, அது உங்களுக்கு அறிவும் இல்லைன்னு அர்த்தம்.
கதை. அதான். ம்
அதாவது மேட்டிமைத்தனம் இருக்கிறதுக்கு லாஜிக் வேணும்.
ம்
ஓசியில் இருக்கக்கூடிய ஒரு வெள்ளாள குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தன் அப்படி பேசுறான்னா அட்லீஸ்ட் அவனுக்கு புண்ணாவது விட்டுட்டு போகலாம்.
ம்
நீ தான் ஓபிசியோடைய அத்தனை ரிசர்வேஷனையும் அனுபவிச்சு தானே ஐபிஎஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்க.
ஆமாம். அப்புறமும் வந்து வைக்க
அப்புறமா நீ வந்து கோட்டா கோட்டான்னு கோட்டாங்கிற வார்த்தை எரியுதுன்னா இப்போ இது என்ன மாதிரியான லாஜிக் அது?
கரெக்டு.
டெல்லி JNU பல்கலைக்கழக தேர்தலில் ABVP தோல்வி அடைந்தது. நாட்டின் புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் ஒன்றான டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம நிதியமைச்சர் சீதாராமன், நிர்மலா சீதாராமன் படித்த கல்லூரி இல்லையா அது, அந்த பல்கலைக்கழகத்தின் தலைவர், செயலாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர் ஆகிய அத்தனை பதவிகளையும் இடதுசாரி மாணவர் அமைப்புகள் கைப்பற்றியிருக்கின்றன.
ஆமாம். ம்
இந்த தேர்தல் 4 வருடங்களாக நடத்தப்படாமலே வைக்கப்பட்டிருந்தது. மீண்டும் நடத்தப்பட்டது. ராமசுப்பிரமணியன் சுப்ரீம் கோர்ட்டுடைய ரிட்டையர்டு ஜட்ஜ் ஒருத்தரை அப்சர்வராக போட்டாங்க. அதனுடைய இடதுசாரி அமைப்புடைய தலைவருடைய சுவாதி சிங், அந்த அம்மாவுடைய பெண் தானேங்க, அவங்களுடைய வேட்பு மனு வந்து நிராகரிக்கப்பட்டு நைட் 2 மணிக்கு 2 மணிக்கு நிராகரித்து 9 மணிக்கு எலெக்ஷனு.
சுவாதி சிங். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். காலையில்
நீங்கள் வந்து நினைச்சாலும் கோர்ட்டுக்கு போய் இதுக்கு தீர்வு காண முடியாத ஒரு இக்கட்டான நிலைமைக்கு உள்ள உருவாக்கி அவங்கள போட்டியிலிருந்து விளக்குற வேலையெல்லாம் பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்தானுங்க. இது ஒரு சாதாரண கல்லூரி எலெக்ஷன், யூனிவர்சிட்டி எலெக்ஷன், மாணவர் தேர்தல். அதற்கு எப்பேற்பட்ட பலத்தை எல்லாம் பாஜக பிரயோகித்தது தன்னுடைய ABVP என்கிற சங்கி மாணவர் அமைப்புக்கு சாதகமாக. இத்தனையும் தாண்டி எல்லாத்துலேயும் தோக்கடிக்கப்பட்டு இடதுசாரிகள் அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்ங்கிறது செய்தி.
இடதுசாரி கூட்டணி.
இடதுசாரி அமைப்புகள் லெப்டுகள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அது அங்கே முடியும் என்றால் இங்கேயும் முடியும், நாட்டிலும் முடியும் அப்படிங்கிற மாதிரி என்று வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம். இந்த நம்பர்களை பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டுக்கும் ஏபிவிபிக்குமான வித்தியாசம், தலைவர் பிரசிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் 3100, 2118, வைஸ் பிரசிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் 2700 சொச்சம், 1800, ஜெனரல் செக்ரட்டரியில் 3400, 2400, ஒரு 1000 வாக்குகள் வித்தியாசம். மொத்தம் 5000 பேர் படிக்கக்கூடிய ஒரு கல்லூரியில், யூனிவர்சிட்டியில் 1000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இடதுசாரிகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்ங்கிறது உண்மை. இதற்கு 40% வரைக்கும் நெருங்கி பாஜகவும் வருகிறது, ஏபிவிபி மாணவர் அமைப்பும் வருகிறது அப்படிங்கிறதும் உண்மை.
ம்
JNUவில் எப்படி இடதுசாரிகளால் வெல்ல முடிகிறது, பாஜகவை அங்கே எப்படி வீழ்த்த முடிகிறது? ஏன்னா உயர்கல்வி நிறுவனங்கள்ல தான் அங்கிருக்கக்கூடிய படித்த மாணவர்கள் மத்தியில மட்டும்தான் கணிசமான அளவுக்கு பாஜக ஆட்சியின் கேவலங்களை, பாஜகவை படித்தவர்கள் ஆதரிப்பது எவ்வளவு அபத்தமானதுங்கிறத புரிய வைக்கவே முடியும்.
ஆமாம்.
JNU மாதிரியான ஒரு யூனிவர்சிட்டியில போய் தான் நீங்க இந்த வாதத்தையே வைக்க முடியும். அவர்களுக்கு தான் புரியும், modi மாதிரி ஒருத்தர் எங்களை ரெப்ரசன்ட் பண்ணுவதா உலக அரங்கில், இந்தியாவின் பிரதமராக இவர் இருக்கலாமா, இவர்கள் நடத்தக்கூடியதற்கு பேர் கட்சியா, உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டை ஆளுவதற்கு இந்த சங்கிகளுக்கு ஏதாவது யோக்கியதை இருக்கிறதாங்கிற கேள்வியெல்லாம் நன்கு படித்த உயர்கல்வியில் இருக்கக்கூடிய வர்க்கத்தினரிடம் மட்டும்தான் எடுபடவே செய்யும். இதுதான் அதுக்கான சிம்பிளான காரணம்.
இல்லை, அந்த கல்லூரி அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பேரே இவங்களுக்கு பெரிய எரிச்சலை கிளப்பக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகங்கிறது.
எரிச்சலை கிளப்பக்கூடிய
குறிப்பாக வந்து ஏபிவிபியினுடைய பிரைம் டார்கெட்டாக கடந்த 10-15 ஆண்டுகளாகவே பாஜக கொடுத்துருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பதவியை கைப்பற்றுவதும் அதை வந்து முழுக்க முழுக்க வந்து ஏபிவிபியினுடைய வசமாக மாற்றுவதும் தான். இதுதான் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்க பிரைம் டார்கெட் இந்தியாவில் இருக்க.
கம்யூனிஸ்டுகளுக்கும் திமுகவுக்கும் நிகராக JNUங்கிற யூனிவர்சிட்டியை வெறுக்கிறானுங்க சங்கிங்க.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். அந்த பல்கலைக்கழகம் அதனால உள்ளே புகுந்து குண்டர்கள் தாக்குறது வரிசையாக பார்த்தீங்கன்னா அந்த அம்பேத்கர்
துப்பாக்கியை கொடுத்து சங்கிகளை உள்ள அனுப்பி சுட சொன்னாங்களே, ஒரு பொம்பளை ஒரு பொண்ணு சுட்டாலே கன்னோட போய்
சுரேஷ். ஆமாம், அதான் அதை இன்ன வரைக்கும் கைது பண்ணல அவளை, இன்ன வரைக்கும் கைது பண்ணல.
சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் இன்ன வரைக்கும் கைது பண்ணல அவளை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தாக்குதல் நடத்துறது மாணவர்கள் மீது, மாணவர்களை வெளியூர்லேருந்து குண்டர் படையை அனுப்பி தாக்குதல் நடத்துறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெற்கே இருந்து நம்மளுடைய இளைஞரணி செயலாளர், திமுக இளைஞரணி செயலாளர்லாம் போய் நேரில் போய் ஆதரவு கொடுக்கறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கேருந்து தெற்கு வந்து அந்த JNU பல்கலைக்கழகத்தை ஒரு பாதுகாப்பு சுவர் போல் வந்து தன்னுடைய கருத்தியல் ரீதியான ஒரு ஆதரவை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு. மாணவர்களும் டார்ச் அடுத்தவனுக்கு கொடுக்குற மாதிரி இப்போ கல்லூரியை முடிச்சுட்டு பல்கலைக்கழகத்தை முடிச்சுட்டு வெளில போகிறவன் அடுத்தவனுக்கு அந்த இதை வந்து ஒரு இடதுசாரி நெருப்பை பற்ற வச்சுட்டு தான் போகிறான். அதை இவங்களால அணைக்கவே முடியல. அந்த பேரும் அந்த கல்லூரி அந்த பல்கலைக்கழகம் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய வெறுப்புக்குரிய ஒரு சின்னமாக இருக்குது இன்றைக்கும்.
எனக்கு 2010-11 வாக்குலெல்லாம் ஞாபகம் இருக்கு. ஒரு ஒஸ்மானியா பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம், குறிப்பாக தெலுங்கானா பிரிக்கப்படலாமா வேண்டாமாங்கிற விவாதங்கள் ஓடிட்டு இருந்த காலம்.
ம்
அப்போ ஸ்ரீகிருஷ்ணா கமிட்டி அறிக்கையெல்லாம் வரும்போது அந்த அறிக்கையை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நம்ம பண்ணாங்க. நாட்டில் என்ன மாதிரியான ஜனநாயக போராட்டங்கள் நடந்தாலும், எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை எதிர்த்து நடந்தாலும் அதில் ஒரு தரப்பாக மாணவர்களும் வந்து நிற்கக்கூடிய சூழல் 2014 பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரைக்கும் சின்னதாகவோ பெருசாகவோ நாடு முழுக்க நம்ம இந்த ஒரு போக்கை பார்த்தோம். ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் எப்பேற்பட்ட அரசதிகாரத்தின் அக்கிரமத்தையும் மாணவர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய தரப்பிலிருந்தே இந்த ஏபிவிபி மாதிரியான சங்கி மாணவர் அமைப்புகள், நீங்க அதை எதிர்த்தீங்கன்னா நாங்க அதை ஆதரிக்கிறோம், எப்படி மண்ணெண்ணெய் கேனோட ம.பொ.சி போறாரு. நீ வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு போனீங்கன்னா
ம். நீ தார பூசி இந்திய எழுத்துக்களை அழிச்சேன்னா நான் வந்து மண்ணெண்ணெய்.
நான் தார மண்ணெண்ணெய் ஊத்தி தார அழிச்சு இந்திய வாழ வைப்பேன்,
ம். அதுக்கு தானே அவனுக்கு பட்டம் கொடுத்தோம்.
மண்ணெண்ணெய் மாப்போசின்னு.
ஆமாம்.
இப்போ இந்த வேலையை ஏபிவிபி மாதிரியான அமைப்புகளை வைத்து செய்கிறார். இன்னைக்கு தேதிக்கு இந்த ஏபிவிபியுடைய வளர்ச்சி இருக்குல்ல, மாணவர்களுடன் தொடர்ச்சியாக பாஜக உரையாடுவது, அங்கு தன்னுடைய
சாதி, உயர் சாதி, அதாவது ஆதிக்க சாதி மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை தலைமை பொறுப்பு கொடுக்கிறது, அவங்க கையில் 10 அடியாட்களை அனுப்புவது, இதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வேலை.
இல்லைங்க, அவனுங்க என்னன்னா உயர்கல்வி படிக்க படிக்கத்தான் இந்த மாதிரியான நம்மை வீழ்த்தக்கூடிய பலம் இந்த சூத்திரர்களுக்கு வருதுங்கிறதுனால தான் உயர்கல்விக்கு சூத்திரர்கள் வராம ஃபில்டர் பண்ணி அது பார்ப்பனர்களுக்கான உயர் சாதியினருக்கான இடமாக நிறுத்திட்டு உங்களையெல்லாம் அக்னிபாத்துக்கு போ, ப்ளூ காலர் ஜாபுக்கு போ, இது ஒகேஷனல் படி, 12வது முடிச்சோன்னே நீ சம்பளத்துக்கு இறங்கு, நீ எதுக்கு 25 வயசு வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்க,
வருது. ம் ம். ஆமாம், அதான் டிரைவர் வேலைக்கு போகிறதுக்கு கல்வி தகுதி தேவையில்லைன்னு அறிவிச்ச அரசுங்க இது. 10வது வரைக்குமே படிச்சிருந்தா தான் நீ டிரைவராக ஆக முடியுங்கிறது தான் அதற்கு முன்பு வரைக்கும் இருந்தது.
அப்படியாவது படிச்சு தொலைங்கன்னா அதை வச்சிருக்கிறது.
அதுதான் அதுக்கு வச்சிருந்தது. அந்த இதை உடைச்சது modi அரசு. நீ டிரைவர் வேலைக்கு போகணும்னா கல்வி தகுதியே தேவையில்லைங்கிறத கொண்டு வந்தது modi அரசு.
அவன் பயப்படுறதே 12ஆம் கிளாஸுக்கு மேல படிச்சாலே பேப்பரை கீப்பரை படிச்சுட்டு வந்து கேள்வி கேட்கறான்
ம். நம்மளை கேள்வி கேட்குறான். ம். இதான் பிரச்சனை அவங்களுக்கு.
இவங்க. அதனாலதான் வந்து உயர்கல்வி நிறுவனங்களை பார்த்து பயப்படுவது, அதை முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுக்கும் உயர் சாதியினருக்குமான இடமாக மட்டும் வச்சுக்கிறதுக்கு இவங்க பிளான் பண்றாங்க. இப்ப திமுக வந்து ஒரு கட்சியாகவே மாணவர் எழுச்சியோடு சேர்ந்து வளரக்கூடிய இயக்கம். அந்த கட்சியை தொடங்கும் போது அதனுடைய தலைவருக்கே 40களின் தொடக்கம் தான். அந்த கட்சியுடைய தொண்டர்கள் பலம் அத்தனையும் அன்றைக்கு இருந்த படித்து கொண்டிருந்த படித்த மாணவர்கள் இளைஞர்கள் மட்டும்தான். ஒரு மாணவர் எழுச்சியாலேயே வளர்ந்த ஒரு இயக்கம். அது வெற்றி பெற்ற பிறகு 1967 ஒரு 6-7 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு இத்தனை கல்வி நிலையங்கள் இருக்கு. திமுக திராவிட அரசியலே எத்தனையோ கல்வி நிறுவனங்களை உருவாக்கி இருக்கு. மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, மெடிக்கல் காலேஜ் வரைக்கும் வந்துருச்சு. இத்தனை உருவாக்கினாலும் கூட மாணவர் அமைப்புகளாக ஒரு கல்லூரி தேர்தல்கள், அதற்குள் அரசியல், கல்லூரியிலிருந்தே இயக்க அரசியலுக்கு பயிற்றுவிக்கிறது, இது மாதிரியான வேலைகளை அது செய்யவில்லை. அது ஒரு பர்பஸா ஒரு காரணத்துக்காக. ஈவன் நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவையும் இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். அண்ணா, கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை அதுல செஞ்சாங்க. கல்லூரிகளுக்குள் அரசியல் இயக்கங்கள் தரப்புகளாக இயங்குவது என்பது படிப்பை கெடுத்துப்படும்.
ம்.
திராவிட இயக்கம் என்பதே கல்வியிலிருந்து தான் தொடங்குது. ஒரு ஹாஸ்டல்ல சூத்திரனுக்கு படிப்பு இல்லை, சோறு இல்லை, தங்க இடம் இல்லைங்கிற இடத்துல இருந்து தான் ஏன் எனக்கு இடம் இல்லைங்கிற கேள்வியிலிருந்து தான் அந்த இயக்கமே தொடங்குது.
ம்.
அப்ப அந்த குழந்தைகளுக்கு படிப்பு கெட்டு போகும் இதில் இரண்டு தரப்புகள் உருவானால். அதாவது மாணவர் எழுச்சியால ஆட்சிக்கே வந்த திமுக அதை தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இருப்பதில் அதனுடைய பெருந்தன்மை இருக்கு. திராவிட இயக்கத்துக்கே அது உண்டு. யாருமே வந்து அந்த மாதிரி கேட்கறது கிடையாது. நீங்க இப்ப மே 17 மாதிரியான பிராக்சி அமைப்புகள் திரும்ப திரும்ப மாணவர்களை இன்ஃபில்ட்ரேட் பண்றதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறதும், சீரணி அரங்கத்தை எனக்கு கொடு, போராட்டம் எங்க வேணாலும் நடத்தலாம். நீ பேசுறதுல உண்மையான தரப்பு இருக்கு, உனக்கு உன்னுடைய பேச்சுல அரசியல் உள்நோக்கம் வந்து ரொம்ப ஜென்யூனா இருக்கு, நீ தமிழ்நாட்டுடைய நலனுக்காக தான் பேசுறேன்னா உன் பின்னாடி லட்சக்கணக்கான ஆட்கள் வருவாங்க, எங்க வேணாலும் திரளுவாங்க.
எங்கே வேணாலும் தருவாங்க. அது பீச்சில் மட்டும்தான் பண்ணுறதுக்கு அது என்ன முக்கியமான வேலையா?
பீச்சில் தான் பண்ணுவேன்னு நீ கேட்கறதுக்கு காரணம், பீச்சில் காத்து வாங்க வரவங்களை எல்லாம் நீ வந்து கணக்குல சேர்த்திட்டு வெளிநாட்டுல இருந்து காசு வாங்குறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம்னு இவங்க உட்கார்ந்தாங்கல்ல, அதுவே ஒரு மண்ணாந்தத்தனமான ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தை நீ வந்து ஹைஜாக் பண்றதுக்காக கடைசி நேரத்துல கூத்தடிக்கிற வேலையெல்லாம் பார்த்த. ஆக பெரிய பிரதான கட்சிகள், தமிழ்நாட்டை ஆண்ட இரண்டு கட்சிகளும் மாணவர் அமைப்புகளில் கல்லூரிகள் இரண்டு தரப்பாக உருவாவது என்பதை விரும்பவில்லை, ரசிக்கவில்லை. சட்டக்கல்லூரிகள்ல மட்டும்தான்
அதுவும் குறிப்பாக ராஜீவ் கொலைக்கு பிறகு 91க்கு பிறகு வந்து அதை வந்து தெரிந்தே வந்து அது அதனுடைய இதை வந்து அவங்க அமைதிப்படுத்திக்கிட்டாங்க.
அமைதிப்படுத்தினாங்க.
மாணவர் அமைப்புகளை வந்து இது பண்ணி, அதுக்கு முன்னாடி கூட வந்து தேர்தல் இது மாதிரியான விஷயங்கள் இருந்தது, 90களுக்கு 90கள் வரை கூட இருந்தது. ராஜீவ் கொலைக்கு பிறகு அரசியலுடைய மாற்றம் வருது இல்லையா? இது ஒரு ரொம்ப விகரசாக போய் எங்கே போகுதுன்னா ஒரு பெரிய ஒரு படுகொலை நிகழக்கூடிய அளவில் வந்து போகுது, ஒரு ஆயுத போராட்டத்தை நோக்கி போகக்கூடிய சிந்தனைகள்லாம் வந்துடும் சொல்லிட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது நமக்கு தேவையில்லை. இந்த இடத்துல வந்து ஒரு கலைஞர் ரொம்ப அழகாக சொல்லுவார், அரசியலும் மாணவர் அப்படின்னா அத்தை மாவரை போல சுற்றி சுற்றி வரலாம், தொட்டு விடக்கூடாதும்பாரு. அதுதான் வந்து மாணவர்களுக்கான அரசியல்.
இல்லைங்க, திமுக ஆட்சிக்கு வருதுன்னா திமுகவை ஆட்சிக்கு வருவதற்கு உறுதுணையாக இருந்தக்கூடிய மாணவர்களை அதற்கப்புறமும் அதே அமைப்பாக கல்லூரிகளில் நீங்க தொடர வச்சீங்கன்னா நாளைக்கு நீங்க என்ன ஆகும் தெரியுமா?
அவங்க அடியாளாவே பண்ணலை, அவங்க
அந்த மாணவர் தலைவர்கள் வந்து அந்த பவரை, பொலிட்டிக்கல் அதிகாரத்துடைய பவரை இன்னொரு பக்கம் பயன்படுத்த தொடங்குனாங்கன்னா அது எந்த விதத்திலும் உருப்படுவதற்கான வழியை நல்லது கிடையாது.
நாட்டுக்கு நல்லது கிடையாது
65ல இங்க வந்து அலுவல் மொழியாக ஆங்கிலத்தை தூக்கிட்டு இந்தியா வைக்க போகும்போது மாணவர்கள் தன்னெழுச்சியாக மிகப்பெரிய அளவுல போராட்டங்களை நிகழ்த்தும் போது அந்த போராட்டத்தை அண்ணா வந்து நிறுத்த சொல்றார்.
சொல்றாரு. நாங்கள் பார்த்து கொள்கிறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், படிக்க பள்ளிக்கு செல்லுங்கன்னாரு.
மாபெரும் தமிழ் கனவுல எல்ஜி அதை விரிவா சொல்றார். இது அரசியல் களத்தில் கையாள வேண்டிய விவகாரம்.
எல்ஜி வந்து லெப்டினன்ட் ஜெனரல் சொல்லுவாங்க. ஏன்னா மொழிப்போருக்குடைய தலகர்த்தர் அவர் தான்.
அவர் அண்ணாவை பத்தி சொல்றார். அந்த 65ல் அண்ணா எடுத்த முடிவு அது இன்னைக்கு வரைக்கும் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற டாபிக் வரைக்கும் எவ்வளவு பொருத்தமா இருக்குங்கிறதுக்காக சொல்றேன். இது அரசியல் களத்தில் கையாள வேண்டிய விவகாரம். மாணவர்கள் எங்களை நம்பிக்கை அளிக்க வேண்டும். தம்பி விட்டு கொடுக்க சொல்வதால் நீ என்னை கோழை என்று கூட நினைக்கலாம். வீரம்தான் வெற்றிக்கான வழிமுறை என்றால் தமிழினத்துக்கு சாம்ராஜ்யம் இருக்க வேண்டும். ஆனால் நாடு கூட இல்லை. சில சூழ்நிலைகளில் பின்வாங்குவதும் விட்டு கொடுப்பதும் கோழைத்தனம் இல்லை. நாம் நாடு வாங்குகிறோமோ இல்லையோ என்பதல்ல, உயிர்களை இழக்கக்கூடாது, இருதரப்பிலுமே சரி. அதிலும் மாணவர்கள் நம் பிள்ளைகள், பயமறியாதவர்கள், அதே அளவுக்கு ஆபத்தில் சிக்கிக்கொள்ளக்கூடியவர்களும் கூட. பிள்ளைகளை பலி கொடுக்கவா இயக்கம் நடத்துகிறோம்? எங்கெங்கோ செத்து மிதந்துகிட்டு இருக்க பிணங்களுக்கு காதுல போய் விழுகணும்.
எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்களேன்.
65ல சொல்லியிருக்கார், பிள்ளைகளை பலி கொடுக்கவா இயக்கம் நடத்துகிறோம். எவனோ இயக்கம் நடத்தலாங்க, ஏன் இதுக்கு மட்டும் வெற்றி கிடைக்குதுன்னா இந்த ஜென்யூன்னஸ்.
இந்த இந்த அறம் காப்பாத்துது.
இது பிள்ளைகளை பலி கொடுத்தாவது நான் நினைச்சதை பார்த்தேன்னு நினைச்சேன்னா காலம் உன்னை விழுங்கி செரிச்சு நீ ஒண்ணுமே இல்லாதவன் ஆக்கிட்டு போயிடும். ஏன் அந்த ஆள் பேரு இன்னைக்கு நிக்குது, அவர் கட்டின இயக்கம் இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்குன்னா அவருடைய அந்த ஜென்யூன்னஸ்.
அறம்
நம் எதிரில் இருக்கும் ஆட்சியாளர்களுக்குத்தான் கண் இல்லை, ஆனால் நமக்கு இதயம் இருக்கிறது அப்படின்னு அதை முடிச்சார். இன்னைக்கு வரைக்கும் இதுதான் நிலைமை. ஆனால் இத்தனைக்கும் பிறகும் கூட இது அத்தனையும் மைண்ட்ல வச்சுட்டு கூட பாஜக மாதிரியான ஒரு அரசை ஒன்றியத்திலிருந்து நீங்கள் எதிர்க்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் மிக தேவையான நேரத்தில் மாணவர்களை இதில் பங்கேற்பாளர்களாக மாற்ற வேண்டும். JNU மாதிரி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்கள் கையில் இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டிய பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். modi ஆகட்டும், இதற்கு முன்பு இதே மாதிரியான ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலையை பார்த்த போதாகட்டும், ஒட்டுமொத்த மக்களும் எதிர்த்தரப்புக்கு முன்னாடி வந்து நிற்கணும். அவர்களை வழி நடத்துவதற்கு லீடர்கள் இருந்தால் போதுமே தவிர மக்கள் பங்கேற்பை உறுதி செய்யணும்.
உண்மைதான்.
இவங்களுடைய அசுர பலம் என்பது மக்களால் மட்டும்தான் வீழ்த்தப்பட முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கண்டுகொள்ள வேண்டிய விஷயம். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.